அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் கேப்டனுடைய நல்லாசிரம் விஜய் சிறி கம்பைன்ஸ் தயாரிக்கும் படைவியர் படை தளபதி எல்லாம் சொல்லலாம் போவோம் இங்கு வருகை தந்துள்ள சண்முக பாண்டியனுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே போல கேப்டனுடைய நண்பர்கள் பத்திரிக்கை சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு கேப்டன் சார்பில் என்னுடைய மனமாந்த நன்றிகளும் வழக்க தெரிஞ்சு நான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சண்முக பாண்டிக்கு ஒரு ப்ளஸ் இருக்கு முதல் நடித்த படம் சகாப்தம் அது வந்து மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா இந்த படம் வந்து எஸ் மூணாவது படம் வந்து யுவன் சங்கர் ராஜா மூணு சிறிய நேரத்திலேயே வந்து இளையராஜா குடும்பத்தில் மூணு இசையமைப்பாளர்கள் நடித்த ஒரே ஹீரோ சண்முக பாண்டியன் மட்டும்தான் தான் வேற யாருமே தெரியாது சார் நான் உங்க பெரிய ரசிகர் சார் நான் நான் உங்கள் படம் வந்தேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு குரூப் வாட்ஸ்அப் குரூப் என்ன தெரியுமா வருத்தப்பட வாலிப சங்கம் விபிவிஎஸ்னு வச்சிருக்கானது இன்னும் இருக்கு அன்னைக்கு உங்களுக்கு காட்டியிருப்பதானது சார் நீங்க வந்து என்ன இது வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க ஆனா எங்க மாமா என்னை ப்ரொடியூசர் ஆகிட்டாரு நான் ப்ரொடியூசர் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் வல்லரசு படம் முடிஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் கம்ப்ளீட் அதே போல நம்முடைய நண்பர் முருகதாஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணும் ரெண்டாயிரத்தி ஒன்னில் அவர் வந்து கதை சொல்கிறேன் எங்கள் வீட்டுக்கு வர்றாரு அப்போ நான் கேப்டன் ரெண்டு பேரும் கதை கேட்குறோம் கேப்டன் உடனே அப்படியே பேசினே இருக்கும் அப்போ வந்து என்கிட்ட சொல்றாரு அவரு சார் எங்கள் வந்து எனக்கு அடுத்த மாதம் ஒரு ஆறு மாதத்தில் எனக்கு கல்யாணம் நடக்குது இந்த படம் முடிஞ்ச உடனே தலைவரை வந்து நீங்க என் கல்யாணத்துக்கு கூட்டினு வரணும் அப்படின்னு நான் சொன்ன ஃபர்ஸ்ட் படம் எனக்கு முடி படத்தை ஹிட்டு கூடு நீ படம் ஹிட்டு கூடு நான் கண்டிப்பாக கேப்டன் வந்து கல்யாணத்துக்கு கல்யாணத்தை கூட்டினார் அப்படின்னு அப்புறம் படம் எல்லாம் முடிஞ்சது தேட்டரில் தியேட்டரில் எங்கள் சகோதரிகள்லாம் படம் பார்க்க போகிறோம் ஸ்டார்டிங் எனக்கு கூட வந்தார் அவர் இன்டர்வியூ வகி இருந்தார் இன்டர்வியூ முடிஞ்சு எங்கள் கிளைமஸ் ஆலய அவர் நான் வந்து கேட்குறேன் எங்கேப்பா முருகதாஸுக்கு கொஞ்சம் கூட்டினாருன்னு வரவே இல்லை ஏன்னா கிளைமாஸ் உங்களுக்கு தெரியும் ஆனால் என்ன கிளைமாஸுன்ட்டு முருகதாஸுக்கு பயம் நான் அக்கா என்ன சொல்லுவேன்ட்டு கேப்டன் தெரியும் கிளைமாஸு எனக்கு பிரச்சனை இல்லைப்பா நீ பிரேமா சுதீஷ் சுதீஷ்டி எனக்கு கிளைமாஸ் எனக்கு ஓகே அவங்களுக்கு ஓகே என்ன ஓகே அப்படின்னு நான் தேர்றேன் இவர் ஆளே கிடையாது அப்புறம் இருந்து அப்படியே வராது வந்து கட்டி பிடிச்சேன் கட்டி பிடிச்சேன் சூப்பர் கிளைமேக்ஸ் இதுதான் கிளைமேக்ஸ் அப்படி நானும் சொன்னோம் அங்கே அக்காவும் சொன்னாங்க அதுதான் ரமணா அதுக்கு முன்னாடி ரமணாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பி எல்லாம் பேசுங்க கேப்டன் வந்து பிஎன்சி ஹீரோ பிஎன்சி ஹீரோ அப்படின்னு ரமணா படம் வந்த உடனே ஏ சென்ட்ரல் ஹீரோ நம்ம கேப்டன் தான் ஏன்னா எனக்கு மெட்ராஸ் நிறைய நார்த் இந்தியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க அப்போ பார்த்தீங்கன்னா சத்யின் தேட்டரில் எல்லா படம் டிக்கெட் கேட்பாங்க நான் வாங்கி கொடுத்துருக்கேன் ரமணா படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் டிக்கெட் நான் வாங்கி கொடுத்தேன் மெட்ராஸுக்குள்ள எல்லாம் நார்த் இந்தியன்ஸுக்கு பிடிச்ச ஒரே படம் ரமணா தான் அந்த அளவுக்கு அந்த படம் ஓடியது அதுக்கப்புறம் படம் எட்டாச்சு அவர் வந்து சார் படம் எட்டு கொடுத்துறேன் கேப்டன் கல்யாணத்துக்குனா அப்படின்னு கேப்டன் சொன்னார் கல்யாணத்துக்குலாம் போனார் எப்படி பாடினாரு இல்லை நம்ம வாக்கு கொடுத்தாச்சு அவருக்கு போன அப்படின்னு இதுக்கு போகணும் கள்ளக்குறிச்சி அவருடைய திருமணம் திருமணமாது ஒரு பெரிய மாநாடு அது அந்த கள்ளக்குறிச்சி அவ்வளோ பெரிய மாநாடு அப்ப கேப்டன் வந்து அவ்வளோ கூட்டம் ரசிகர் அவ்வளவு மட்டும் சார்பில் ஒரு வெளியே ஒரு ஸ்டேஜ் போட்டுருந்தாங்க அங்க போய் சும்மா பேசினாரு அரசியல் பேசினாரு அங்கதான் ஆரம்பிச்சது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கல்யாணத்துல அதனால கள்ளக்குறிச்சி எப்படியும் கள்ளக்குறிச்சி கூட்டு பண்ணியா ரெண்டு வாட்டி அங்கே ரெண்டாயிரத்தி வரைக்கும் பத்தொன்பது கள்ளக்குறிச்சியே திக்கி வச்சுட்டீங்க அதே மாதிரி சசிகுமார் சார் ஞாபகம் ஞாபகமே தெரியல எனக்கு ரெண்டாயிரத்தில வல்லரசு இட்டி சார் வந்து நரசிம்மா படம் ஷூட்டிங் ப்ராசஸ் இருக்கு அப்போ சார் வந்து என்ன ஞாபகம் இருக்கு சார் உங்களுக்கு அப்ப வந்து ஏதோ படம் பண்றதுக்கு பிளான் பண்ணோம் அது நடக்காம போச்சு ஸோ ரசிகமாஸ் அப்போ வந்து எங்களுக்கு பழக்கம் எங்கள் ஃபேமிலிக்கு நல்ல பழக்கம் விரைவில் வந்து சம்ம வச்சு படம் பண்ணுவார் எனக்கு நம்பிக்கை இருக்கு எனக்கு பண்ணணும் அவரு இப்ப எல்லாமே பசிங்க யானை சென்டிமெண்ட் கண்டிப்பா யானைக்கு வெற்றி தான் அது விநாயகர் இருக்கார் இல்லையா கண்டிப்பா அந்த படம் வெற்றி பெறும் எனக்கு ஒரு சந்தோஷம் சம்ம வந்து முதல் என்னுடைய ஹீரோ அவர் என்னுடைய நான் தான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண என்னுடைய கேப்டன் சிங்கர்ஸ் என்னுடைய ஹீரோ அவர் நூறு படம் நடிச்சாலும் என்னுடைய ஹீரோ தான் நான் நான் சுதீஷ் வந்து வந்து அரசியல் பேச அப்படின்னு அரசியல் பேசுவோம் இந்த மேடம் கிடையாது அதுக்கு வேற மேடை இருக்கு இந்த இந்த மேடை பொறுத்த வரைக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கு கேப்டனை தீட்டு நீங்க தான் அதனால சண்முக பாண்டிய கேப்டன் இல்லை இன்னைக்கு மாதிரி தாய் மாமன் அந்த முறையில் நான் பேசுறேன் சண்முக பாண்டியன்னு உங்க கையில் நாங்கள் ஒப்படைக்கிறோம் நல்ல இடத்துல அவர் வந்து சேர்க்க வேண்டியது பொறுப்பேற்ற கேட்டு இந்த படத்தை இயக்கிய அன்பு அவர்கள் வந்து அவர் எனக்கு டைரக்டர் தெரியல எனக்கு இந்த படத்தை ப்ரொடியூசர் மாதிரி தெரியாது எனக்கு எல்லா விஷயமே அவர் தான் பார்த்தார் வரைக்கும் இந்த படம் வெற்றி பெறும் இதே இடத்துல மீண்டும் உங்கள் அனைவரையும் அதாவது சண்முக பாண்டியோட ரசிகர்களையும் தேமுதிகவுடைய தொண்டர்களையும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களையும் சினிமா அனைவரும் சேர்த்து ஒரு மாபெரும் வெள்ளி விழாவை நடத்துவோம் என்று கூறி மீண்டும் அந்த விழாவில் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்